நான் முஸ்லீம் அப்படின்னு சொன்னா என்னுடைய நாவு மூலமாக கூட வேதனை கொடுத்திருக்க கூடாது, என்னுடைய கை மூலமாக கொடுத்திருக்க கூடாது. யார் பிறர் செய்யாத செயல்களை சொல்லி மூமினான ஆண்கள் மீது மூமினான பெண்கள் மீது இட்டு கட்டுகிறார்களோ அவர்கள் சபிக்கிறது நமக்கு என்னது கூடவே கூடாது. ஆனால் இன்றைக்கு சாபம் என்பது சர்வ சாதாரணமாக வந்துகிட்டு இருக்கிறது. சபிக்கிறது குடும்பங்கள்ல கூட ஈஸியா வருது. சரி, பிறர் நோவினை செஞ்சா என்ன செய்கிறது? முத்தகீன்கள் யார், இறையச்சமுடையவர்கள் யார் அப்படிங்கிற தன்மையை என் மூலமாக யாருக்காவது நோவினை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அதற்கான பரிகாரம் தேடிருங்க. இல்லட்டா மறுமையில ஓட்டாண்டி ஆயிடுவான், எல்லாத்தையும் பிடிக்க அல்லாஹ் கொடுத்துருவான்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக ஜும்மாவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்தி விடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த நாளுடைய உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு கஃபுல் அதா வஹ்திமாலுஹு, நோவினையை தடுத்தல். அதே போல நோவினை ஏற்படும் பொழுது அல்லது பிறரால் ஏற்படுத்தும் பொழுது அதை சுமந்து கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் படைத்த ரப்பால் வழிகாட்டப்பட்ட மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். அவனால் காட்டப்பட்ட வழி மட்டுமே இந்த உலகத்தில் சிறந்த வழி. அவனை தவிர இந்த உலகத்தில் யாராலும் சிறந்த வழிகாட்டுதலை இந்த உலகத்தில் யாராலுமே காட்ட முடியாது. அப்படியாப்பட்ட அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே பிறருக்கு நோவினை செய்யாதவர்களாக இருக்க வேண்டும் என்று அவனுடைய எதிர்பார்ப்பு.
அதே போல அவனை ஏற்ற நாம் குறைந்தபட்சம் அது போன்ற குணாதிசயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக வந்து எதிர்பார்க்கிறான். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மா ஷைஉன் அஸ்கல ஃபி மீசானில் முஃமினி யௌமுல் கியாமா மின் ஹுல்கின் ஹஸனின். நாளைக்கு நன்மையுடைய அல்லது தீமையுடைய தராஸ், நிறுவையுடைய அந்த தராசில் மனிதர்களுடைய நற்குணம் இருக்கு பாருங்க, அது மிக கனமானதாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல அல்லாஹ் யார் தீய விஷயங்களை கெட்ட நடவடிக்கையிலே உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஒரு முஸ்லீம்னா என்ன அடையாளம், முஸ்லீமுக்கான டெஃபினேஷன் என்ன? தொழுகணும், நோன்பு வைக்கணும், இதர கடமைகள் செய்யணும், அது வேறு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அல் முஸ்லிம் அப்படிங்கிறாங்க. முஸ்லிம் இந்த யாரு? மன் சலிமல் முஸ்லிமோட மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறதுக்கான அடையாளமே பிற முஸ்லிம்கள் அவருடைய கையாலும் சரி நாவாலும் எந்த விதமான நோவினைக்கும் ஆளாகி இருக்கக்கூடாது. என் மூலமாக யாருக்காவது ஒரு நோவினை கொடுத்ததுன்னு சொன்னா நான் முஸ்லீமா அப்படிங்கிறத நாம தான் மார்க் போடணும். நான் முஸ்லீம் அப்படின்னு சொன்னா என்னுடைய நாவு மூலமாக கூட வேதனை கொடுத்துருக்க கூடாது, என்னுடைய கை மூலமாக கொடுத்திருக்க கூடாது, யாருக்கும் நான் நோவினை செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அதுதான் நான் முஸ்லீமுக்கான அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரி முஸ்லீம்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான். சூரத் அஹ்ஸாப்ல ஐம்பத்தி எட்டாவது வசனமா சொல்லும்போது, வல்லதீன யூதூனல் முஃமினீன வல் முஃமினாத்தி பிகைரி மக்தஸபு ஃபக்கத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மம் முபீனா. யார் பிறர் செய்யாத செயல்களை சொல்லி மூமினான ஆண்கள் மீது மூமினான பெண்கள் மீது இட்டு கட்டுகிறார்களோ அவர்கள் மிக பிரம்மாண்டமான பாவத்தை செய்து விட்டார்கள் என்று அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறான். பிறருக்கு எந்த வகையிலும் நோவினை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுமே தவிர்த்துக்கிட்டோம்னு சொன்னா பிறருக்கு நோவினை என்பதே இருக்காது. அப்ப நோவினை இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இஸ்லாம் விரும்புகிறது. அல்லாஹ்வும் அந்த தான் விரும்புகிறான். பல்வேறு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது பிறருக்கு நோவினை கொடுக்காதீங்க, பட்ட பேர் சொல்லி அழைக்காதீங்க, அப்படி அழைப்பதன் மூலமாக அவர்கள் நோவினை அடைவார்கள். எதன் மூலமா நோவினை கொடுக்க முடியுமோ, எது நோவினை என்று தெரிகிறதோ அதை நாம செய்யக்கூடாது, பிறர் செய்வதை தடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அதனால சபிக்கக்கூடியவராக ஒரு மூமின் இருப்பாரா? இருக்க மாட்டார். சபிக்கிறது நமக்கு
என்னது கூடவே கூடாது. ஆனால் இன்றைக்கு சாபம் என்பது சர்வ சாதாரணமாக வந்துகிட்டு இருக்கிறது. சபிக்கிறது குடும்பங்கள்ல கூட ஈஸியா வருது, பிள்ளைகள்கிட்ட ஈஸியா சபிக்கிறோமே. பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து செய்கிற மாதிரி, பெற்றோர்கள் பிள்ளைகள் பெற்றோர்களை, கணவன் மனைவியை, மனைவி கணவனை, உறவுகளை, இப்படி எது செய்யக்கூடாதோ அதன் மூலமாக நோவினை கொடுக்கப்படுது பாருங்க. இதை ஒரு மூமின் செய்ய மாட்டான். அதே போல அருவருக்கத்தக்க செயல்களை செய்ய மாட்டான், கெட்ட செயல்களை கெட்ட பேச்சுக்களை பேச மாட்டான். மனிதர்களுக்கு நோவினை என்பதே கூடாது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தருடைய மானம் புனிதமானது என்று சொன்னாங்க. எங்க நின்றுகிட்டு சொல்றாங்க? ஹரம்ல நின்றுகிட்டு சொல்றாங்க, புனித மக்காவுல நின்றுகிட்டு சொல்றாங்க. இந்த நாள், இந்த ஊர், இந்த நகரம் எப்படி, இந்த நாள், இந்த ஊர், இந்த மாதம் எப்படி புனிதமானதாக இருக்கிறதோ அதுபோல உங்களுடைய உயிர், உடைமை, மானம் எல்லாமே புனிதமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த வகையிலும் யாருக்கும் நோவினை கொடுத்து விடக்கூடாது என்பதில் இஸ்லாம் கவனமாக இருக்கிறது. அதனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, சால்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஐயுல் அமாலி அஃதல், அமல்கள்ல எது சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லுங்க. கால அல் ஈமானு பில்லாஹ் வல் ஜிஹாது ஃபீ சபீலி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வது என்று சொன்னார்கள். கால குல்து ஐயுருக்காபி அஃதல், புரிஞ்சிருச்சு. அடுத்து கேட்கிறாரு, அடிமை விரும்ப அடிமையை வந்து உரிமை விடுறோம்ல, அதுல எது சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கால அன்ஃபசுஹு இந்த அஹ்லிஹா வக்ஸருஹா சமனன், எப்படியாப்பட்ட அடிமையை நீ உரிமை விடணும்னு சொன்னா ரொம்ப காஸ்ட்லியான அடிமையா இருப்பாங்க, பிடிச்சு வச்சிருக்கிறவர் அவருக்கு விலை கூடுதலா பேசுவார். அந்த மாதிரி உள்ள அடிமையை நீ விடுதலை செய்வது அந்த அடிமையை உரிமை விடுவதில் சிறந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. குல்து ஃபைல்லம் அஃபால், எனக்கு அப்படி செய்ய முடியல, அவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை கொடுத்து அடிமையை வாங்க முடியல, எப்ப இந்த மாதிரியான செயல்கள் செய்யாத பொழுது என்னுடைய நிலைமை என்ன? கால துஐனு சானியன் அவ் தஸ்னவுல் ஆஹ்ரக, ஒன்னால வந்து யாராவது தொழில் செய்யறாங்க, வேலை செய்யறாங்கன்னா உதவி செய்ய, வேலை இல்லாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை தேடி கொடு சொல்லிட்டாங்க. கால குல்து யா ரசூலல்லாஹ் அரைத்த இல் லஅஃது அன் பஅதில் அமலி, சில அமல்கள் நான் செய்ய முடியாம பலவீனமாக இருந்தால் என்னுடைய நிலை என்ன? நான் ரொம்ப பலவீனமா இருக்கேன், எந்த செயலுமே செய்ய முடியாத ஒரு சூழல் கூட எனக்கு ஏற்படும். இந்த மாதிரி நேரத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தக்குஃ தக்குஃப ஷர்ரக அனின் நாசி ஃபஇன்னஹா சதகத்து மின்க அலா நஃப்ஸிக.
உன்னிடத்தில் வரக்கூடிய தீமைகளை தடுத்துக் கொள் அப்படின்னாங்க. எதுவுமே செய்யாட்டாலும் தீங்கு செஞ்சிடாத, பிறருக்கு நோவினை செஞ்சிடாத, அது போதும் அப்படிங்கிறாங்க. நோவினை செய்யாம இருக்கிறவாறு அதுதான் பெஸ்ட். நீ என்னென்னமோ செய்யல, ஜிஹாத் செய்யற, இன்னும் பிற அமல்கள் செய்யற, அல்லது அடிமையை உரிமை விடுற, என்னென்னமோ வேலைகள்லாம் செய்யற, அதெல்லாம் உன்னால செய்ய முடியல. ஆனால் குறைஞ்சபட்சம் உன்னிடத்தில் உண்டான தீமைகளை நீ தடுத்து கொண்டால் ஃபஇன்னஹா ஸதகத்தும் மின்க அலா நஃப்சிக, உனக்கு அது தர்மமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை புகாரி முஸ்லிம்ல பார்க்கிறோம். அப்ப நோவினை என்பது என் மூலமாக வரக்கூடாது. சரி, பிறர் நோவினை செஞ்சா என்ன செய்கிறது? அதை தாங்கணும். அதையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க. இரண்டாவது முறையில் அந்த செய்தியை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, முதல் உரையில் சொன்னது போல நோவினை நாம் பிறருக்கு செய்யக்கூடாது. சரி, எனக்கு நோவினை செய்யறானே, அவனுக்கு பதிலுக்கு பதிலாக செய்யலாமா? அவனுக்கு பதிலுக்கு பதிலாக நான் நோவினை செய்யறேன், ஏண்டா அப்படிங்கிறான், போடா அப்படிங்கிறது, ஏண்டா அப்படிங்கிறான், போடிங்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது மாதிரியான வேலைகளை செய்யலாமானா இதை செய்யக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான்னு சொன்னா, யாராவது உங்களுக்கு தீங்கு செஞ்சிட்டா அவரை மன்னிங்க அப்படிங்கிறாங்க. மன்னிக்கக்கூடிய குணத்தை நீங்க ஏற்படுத்துங்க. முத்தகீன்கள் யார், இறையச்சமுடையவர்கள் யார் அப்படிங்கிற தன்மையை அல்லாஹ் சூரத் ஆல் இம்ரான்ல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனமாக சொல்லும் போது, வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். கோபத்தை மென்று முழுங்கி விடுவார்கள். கோபம் வந்துருச்சுன்னா அப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மென்றுவாங்க அப்படிங்கிறான். கோபத்தை அடக்கணும். நாம போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கோபப்பட்டுட்டு போனா போயிட்டு போகுதுங்கிறாங்க. கோபத்தை அடக்குவதுதான் இறையச்சமுடையவருடைய பண்பு. வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களுடைய குறைகளை, குற்றங்களை, மனிதர்கள் செய்த தீவினைகளை, நோவினைகளை மன்னிக்க வேண்டும். இதுதான் ஒரு முத்தகையின் இறையச்சமுடையவருடைய பண்பு என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்ப யோசிங்க, ஒவ்வொருத்தரும் யோசிச்சா போதும். சுய பரிசோதனை தான். என் மூலமாக யாருக்காவது நோவினை கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அதற்கான பரிகாரம் தேடி இருங்க. இல்லட்டா மறுமையில ஓட்டாண்டி ஆயிடுவான், எல்லாத்தையும் பிடிங்கி அல்லாஹ் கொடுத்துருவான். திட்டி இருக்கிறோம், ஏமாத்தி இருக்கிறோம், இட்டு கட்டி இருக்கிறோம், என்னெல்லாம் செஞ்சோமோ நோவினை அது எல்லாம் அங்க வந்து அதற்கான பழி தீர்க்கக்கூடிய சூழல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி உஷாரா ஆயிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே யாராவது நோவினை கொடுத்தாங்கன்னு சொன்னா தாங்கிக் கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஏகப்பட்ட செய்திகளை பார்க்க முடியும். ஒன்றல்ல ரெண்டல்ல.
அவரை அல்லாஹ் அப்படிதான் பக்குவப்படுத்துறான். நபியை பொறுமையா இருங்க, மீன் உடையவரை போற பொறுமையை இழந்துடாதீங்க, அவசரப்படாதீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிதானப்படுத்தியதன் காரணத்தினால பொறுமையின் பொக்கிஷமாக, பொறுமையின் சிகரமாக அவர்கள் வாழ்ந்து சென்றார்கள். அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் எத்தனை நடந்திருக்கிறது. அதுல ஒரு செய்தியை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நடந்த செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. குன்து அம்ஷி மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் சென்று கொண்டிருந்தேன். வ அலைஹி ரிதாவுன் நஜரானியுன் கலீலுல் ஹாஷியா, ஒரு நஜரானி அதாவது தேசத்தை சார்ந்த ஒரு துண்டை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கழுத்துல போட்டிருந்தாங்க. ஃபஅதரக்கு ஆராபியும், ஒரு கிராமத்து வாசி அல்லாஹ்வுடைய தூதரை முன்னோக்கி வர்றார். வந்துட்டு ஃபஜபதஹு பிரிதாஹி ஜபதத்தன் ஷதீதா, அவங்க மேல அப்படி துண்டு போட்டிருக்காங்களே கழுத்துல, அதை பிடிச்சி அப்படி இழுக்கிறார். அந்த துண்டை பிடிச்சி அப்படி இழுக்கிறார். இழுத்தவன இவங்க சொல்றாங்க, நலர்த்து இலா சஃஹத உனுக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்கத் அஸ்ரத் பிஹா ஹாஷியத்து ரிதா மின் சித்தத்தி ஜபதத்திஹி. அதுல அந்த துண்டுல அந்த லாஸ்ட்ல கரை மாதிரி இருக்கும் பாருங்க. சில துண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஓரம் இருக்கும், அந்த ஓரத்துல இந்த நெய்யாம அது ஒரு கட்டியா இருக்கும். அது மாதிரி இருக்கிறனால இவர் பிடிச்சி இழுத்ததுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்துல தழும்பு விழுந்துருச்சு. இது உங்களுக்கு எனக்கு நடந்ததுல என்ன ஆயிருக்கும் யோசிக்கிற வேண்டியதான், சொல்ல வேண்டியதே இல்லை. இதுக்கு பதில் நீங்களும் நானும் தான் பதில். இது பதிலாக நான் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. சும்மா கால எதுக்கு இப்படி செஞ்சாரு? ஏதாவது விரோதமா, ஏதாவது சண்டையா, அடிதடியா, குடுக்கல் வாங்கலா? சும்மா கால அப்படி பிடிச்சி இழுத்துட்டு அந்த துண்டின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு காயம் ஏற்படுத்தி விட்டு, யா முஹம்மத், முஹம்மதே, முர்லி மின் மாலில்லாஹி அல்லதி இந்தக, உங்கள்கிட்ட உள்ள பொருளாதாரத்தை எனக்கு கொடுக்கும்படி கட்டளையிடுங்கள். தர்மம் கேட்கிறார், சாதாரணம் இல்லை. பிச்சைக்காரனுக்கெல்லாம் இவ்வளவுதா அப்படின்னு நான் சொல்றேன், நீங்க சொல்லுவீங்க, எல்லா எல்லாமே சொல்றோம் இல்லையா? தர்மம் கேட்கறது கூட கொழுப்பா வந்து கேட்கிறான், என்னென்னமோ சொல்றோமே. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட உள்ள பொருளாதாரத்தை கொடுக்க கட்டளையிடுங்க. ஃபல்தஃபத இலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலஹிக, அவரை பார்த்துட்டு சிரித்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே இருக்கிறார்கள்? எங்கெங்க இருக்காங்க? ரஹ்மத்துல் ஆலமீன் சொன்னானா சும்மாவா சொன்னா? ரஹ்மத்துல் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை என்று சொன்னால் வெறும் வாய்ஸவனாளுக்கு சொல்லல, வாய்ஸவனால அடிச்சுட்டு போறவரை பார்த்து சொல்லல. உடல் ரீதியாக உண்மையாக வாழ்ந்து காட்டிய உத்தமர். அதனால்தான் உஸ்வத்துன் ஹசனா, அவருடைய வாழ்க்கையில முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். அவர் தான் நோவினை செய்யாதீங்கப்பா, நோவினை செஞ்சா கூட அதை பொறுத்து கொள்ளுங்கள், தாங்கிக் கொள்ளுங்கள், மன்னித்து விடுங்கள். எத்தனையோ விஷயங்களை மன்னித்தார்கள். அதில் சுயமாக சொந்தமாக நேருக்கு நேராக நடந்த செய்தி இது. பார்த்து சிரித்து விட்டு சும்மா அமர லஹு பி அத்தாயின், அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்புங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்னா நீங்களும் நானும் இந்த நாளுடைய உரையில் படிப்பினை பெற வேண்டியதும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியதும், நோவினையை என் மூலமாக யாருக்கும் தரமாட்டேன், பிறர் எனக்கு தந்தாலும் அதை தாங்கிக் கொள்வேன் என்ற ஒரு உறுதிமொழியை இந்த நாளுடைய உரையை உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.